சென்னையில் நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் பிறந்த ஆக்ட்ரஸ் துளசி தமிழ், தெலுங்கு, கன்னடம், போஜ்பூரின்னு முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ்ல நைன்டீன் செவன்டி த்ரீல கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன அரங்கேற்றம் படத்துல குழந்தை நட்சத்திரமா துளசி நடிச்சிருக்காங்க. ரஜினி நடிப்புல ரிலீஸ் ஆன நல்லவனுக்கு நல்லவன் படத்துல அவங்களோட பொண்ணா நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சிரஞ்சீவி, மோகன்லால்னு பல முன்னணி நட்சத்திரங்களோட நடிச்ச துளசிக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரிலீஸ் ஆன பண்ணையாரும் பத்மினியும் படம் நல்ல ரெஸ்பான்ஸை கொடுத்திருந்தது. Ajith கூட மங்காத்தா, விஜயோட சர்க்கார், விஷாலோட ஆம்பல, வீரமே வாகை சூடும், சிம்புவோட வெந்து தணிந்தது காடு, சபாநாயகன் பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடைசியா ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஆரோமலே அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காங்க. ஒரு சில சீரியல்ஸ்லயும் நடிச்சிருக்காங்க ஆக்ட்ரஸ் துளசி. இருபத்தெட்டு வயசுல கன்னட டைரக்டரான சிவமணியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட நடிப்புல ரிலீஸ் ஆன பண்ணையாரும் பத்மினியும் படம் இன்னைக்குமே பலரோட ஃபேவரட். இப்படி தொடர்ச்சியா நடிச்சிட்டு இருந்த துளசிக்கு இப்ப ஐம்பத்தெட்டு வயசாகுது. ஸோ இப்போ ஷீரடி போய் சாய்பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வர டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்டோட நடிக்கிறதுல இருந்து விலகிறதா துளசி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புது சுதந்திரத்தோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டாட எதிர்நோக்கி இருக்கிறதாவும் துளசி சொல்லியிருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.